Bhakthi behind good நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாகர்கோவிலில் அமைந்துள்ள வடிவீஸ்வரம் அழகம்மன் திருக்கோவிலை பற்றி பார்க்கலாம். இத்தலம் திருஞான சம்பந்தரால் பாடப்பெற்ற புகழ்பெற்ற தலம் ஆகும். நாகர்கோவில் நகரின் மையப்பகுதியில் வடிவீஸ்வரத்தில் அமைந்துள்ளது இக்கோவில். இங்கு அம்மன் தெற்கு பார்த்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். அம்மன் அருகே வலதுபுறத்திலே சுந்தரேஸ்வரர் காட்சி தருகிறார். சுந்தரேஸ்வரர் சந்நிதிக்கு முன்பு நந்தி பகவானும் அவருக்கு அடுத்து நேரெதிரே அழகிய கொடிமரமும் அமைந்துள்ளது. இந்த கொடிமரத்தின் இடதுபுறம் கொடிமர முருகரும் வலதுபுறமும் கொடிமர விநாயகரும் காட்சியளிக்கிறார்கள். கொடிமரத்தின் மேல் பகுதியிலே கோவிலின் தளத்தில் நவ கிரகங்கள் காட்சியளிக்கின்றன. கொடிமரத்தை தரிசிப்பவர்கள் நவ கிரகங்கள் மற்றும் முருகர் விநாயகரை தரிசித்துவிட்டு சந்நிதிக்குள் நுழையலாம். அதன் பிறகு அழகம்மன் சுந்தரேஸ்வரரின் அருள் காட்சியை தரிசிக்கலாம். இந்த கோவிலில் சூரிய பகவான், தட்சிணாமூர்த்தி, கன்னி விநாயகர், நாகராஜர், சாஸ்தா, காசி விஸ்வநாதர், வள்ளி தெய்வானையோடு சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், சந்திரன், ஸ்ரீதேவி பூதேவியோடு மகாவிஷ்ணு ஆகியோர் தனி சந்நிதிகளிலே பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார்கள். இக்கோவிலில் தினமும் அதிகாலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. தொடர்ந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு பள்ளியறை பூஜை, ஆறு மணிக்கு அபிஷேகம், காலை பதினோரு மணிக்கு நடை சாத்தப்படுகிறது. மீண்டும் மாலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்பட்டு ஆறரை மணிக்கு தீபாராதனை, ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு ஸ்ரீபலி, எட்டு மணிக்கு நடை சாத்தப்படுகிறது. அழகம்மன் கோவிலில் ஆடி மாதம் ஆடிப்பூரம் அன்று அம்மனுக்கு வளையல் அலங்காரம் செய்து விசேஷ பூஜைகள் நடப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது ஆகும். அதே போல ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடிப்பூரம் ஆகியவை இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. மாசி மாதம் பத்து நாட்கள் நடைபெறும் மாசி திருவிழா மிகவும் கோலாகலமாக நடைபெறுகிறது.
அம்மனுக்கு ஐப்பசி மாதம் திருக்கல்யாணம், கந்த சஷ்டி விழா ஆகியவும் நடைபெறுகின்றன. கார்த்திகை மாதம் சோமவாரம் திங்கட்கிழமை தோறும் கடைபிடிக்கப்படுகிறது. திருக்கார்த்திகை அன்று கார்த்திகை தீபம் ஏற்றி வழிபாடு நடக்கிறது. அதே போல சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்ச்சியும் இங்கு நடைபெறும். மார்கழி மாதம் நடராஜருக்கு திருவாதிரை விழாவும், ஆனி மாதம் நடராஜருக்கு திருமஞ்சனமும் நடைபெறுகிறது. அழகம்மன் கோவிலிலே வழிபாடு செய்தால் திருமண தோஷம் தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் ஐதீகம். சுவாமி அம்மன் தனி சன்னதியிலே இங்கு காட்சியளிப்பதால் இங்கு வழிபாடு செய்யும் பெண் பக்தர்களுக்கு மாங்கல்ய தோஷம் நீங்கும். ஐப்பசி மாதம் நடைபெறும் திருக்கல்யாணத்தில் பங்கேற்றால் விரைவில் திருமணம் நடைபெறும். தனித்தனி சந்நிதியிலே நவகிரகங்கள் இருப்பதால் நவகிரக தோஷமும் நிவர்த்தியாகும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இத்திருத்தலத்திற்கு நேயர்களே நீங்களும் சென்று கடவுளுடைய அருளை பெற்று வருவீர்களாக. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.